வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். கொட்டலாங்குளவி இருக்கு இல்லையா? நம்ம இந்த பக்கமெல்லாம் அதை அப்படித்தான் சொல்லுவோம். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் அது பேர் மாறுதா என்ன அப்படின்னு தெரியல. குளவி, அந்த குளவி வந்து வீட்டில் கூடு கட்டினா நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் கொட்டலாங்குளவி மட்டும் இல்லை, குளவி மட்டும் இல்லை, குருவி கூடு கட்டுனாலும் எந்த ஒரு ஜீவராசிகளும் தான் தங்குவதற்காக ஒரு கூடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் விசேஷம் இருக்குன்னு தான் அர்த்தம். ரெண்டு விசேஷம் கண்டிப்பாக நடக்கும். ஒன்று, ரொம்ப நாளாக கர்ப்பம் தரிக்காத பிள்ளைங்க கர்ப்பம் தரிப்பாங்க. இல்லை புதுசாக கல்யாணமான வீட்டில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இல்லை அதை விட தாண்டி வீட்டில் ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன் பிரச்சனை தீரப்போகுது, ஏதோ ஒரு வழியில் தீரப்போகுது. இல்லை ரொம்ப நாளாக வர வேண்டிய சொத்துகள் அது வந்து வந்து கை சேரப்போகுது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் தான் ஒரு இடத்துல ஒரு குருவி கூடு கட்டினாலோ அல்லது ஒரு குளவி கூடு கட்டினாலோ நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை விட இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய வந்து வைப்ரேட் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வீட்டில் குளவி கூடு கட்டுது அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு கட்டக்கூடாது. என்னன்னா குழந்தைகளை வந்து அது கொட்டிடும். கொட்டுனாலுமே வந்து வீக்கம் இருக்கும், அதனால ஒரு விஷமும் வராது, எந்த கெடுதலும் வராது. ஒரு வண்டோ ஒரு பூச்சியோ கடிச்சா தேமல் மாதிரி வந்துடும், இல்லை பொறி பொறியா வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் குளவி கொட்டுனா ஒரு வீக்கம் வரும், ஆனால் அது அப்படியே வத்திடும், ஒரு நாளையில் அது வத்திடும். ஆனால் சின்ன குழந்தைங்க இருக்கிற இடத்துல அது இருந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து பாதிப்பு. அதே போல் அந்த குளவி கூட்டை வந்து இடிக்கலாமாம்மா, ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுவோம். தவிர்க்க முடியாத காரணத்தினால ரொம்ப சின்ன பிள்ளைங்க இருக்குது, விவரம் தெரியாத பிள்ளைங்க இருக்குன்னா அதை நீங்கள் எடுத்துடலாம். அது எப்படி எடுத்துடலாம் அப்படின்னா, மஞ்சள் தெளித்து குங்குமம் வச்சு அவங்கள தொட்டு கும்பிட்டுட்டு அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மன்னிப்பு, அதாவது ஒரு மன்னிப்பு கேட்டு நம்ம எடுக்கலாம், சரியா? அதை தவிர்த்து இப்போ குளவி கூடு கட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இனிமேல் வந்து எங்கள் வீட்டில் குளவி கூடு கட்டக்கூடாதுமா சில பேர் அப்படி நினைப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்து குழந்தைகள் நிறைய இருக்குது, எங்களுக்கு குளவி கூடு கட்டக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், குளவி கூடு கட்டக்கூடாதுன்னு நினைக்கிற நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும், நம்ம பசுங்கோமியம் இருக்கும் இல்லையா, நாட்டு பசுங்கோமியத்தில் உப்பு மஞ்சத்தூள் நல்லா ஒரு செம்பு கோமியம் பிடிச்சிங்கன்னா அதில் ஒரு கையளவு உப்பு போடணும், ஒரு கையளவுக்கு மஞ்சத்தூளை போட்டு நல்லா கலக்கிட்டு வீடு ஃபுல்லாக மாதத்துக்கு ஒரு வாட்டி தெளிக்கிறப்போ கூடு வந்து குளவி கட்டாது. ஏன்னா அந்த கோமியத்திற்கும் அந்த உப்பு மஞ்சளும் கலந்து தெளிக்கிற அந்த நீருக்கு வந்து குளவிகள் பிரியப்பட்டு கூடு வந்து கட்டாது. சரி, இப்போ அந்த குளவி கூடு வந்து எப்படி கட்டும் அப்படின்னா, சுத்தமான மண், ரொம்ப சுத்தமான கால் மிதியே, மனிதர்களினுடைய கால் மிதியோ இல்லை எந்த ஒரு விலங்குகளினுடைய கால் மிதியோ படாத ஒரு இடத்துல போய் தான் ஒரு சுத்தமான மண்ணை எடுத்துட்டு வந்து தான் கட்டும். அந்த மண் அவ்வளோ புனிதமானது. இப்போ நம்ம புற்று மண் வந்து தேமலுக்கு, முகத்துக்கு, உடம்புல எந்த நோய் இருந்தாலுமே புற்று மண் பயன்படுது இல்லையா? கரையான் சேர்க்கக்கூடிய மண், பூமிக்கு அடியில் இருக்கிற மண்ணை தான் வந்து கரையான் மேலே எடுக்கும். யாரும் கால் மிதிப்பட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிற மண்ணை போய் எடுத்துடாது. ஒரு ஓரஞ்சாரத்தில் அது வந்து அந்த மண்ணை அடியிலேருந்து எடுத்துகிட்டு வரும். அது புனிதமான மண்ணாக இருக்கும். அந்த மண்ணை வந்து நம்ம தேமல் இருந்தால், முகத்தில் எந்த விதமான ஒரு குறைகள் இருந்தாலும், உடம்புல எந்த விதமான குறைகள் இருந்தாலும் வந்து அந்த புற்று மண்ணை தடவும் போது அதை விட ஒரு மருத்துவம் வேறு எதுலேயுமே கிடையாது. ஆனால் அதுக்கு உத்தரவு வாங்கி அந்த மண்ணை எடுக்கணும். சும்மா நம்ம எதுக்கு எடுத்தாலும் போனதும் ஒரு பச்சை மண் அப்போ தான் கட்டிட்டு இருக்கோம், அதை போய் தோண்டி எடுத்துரும், அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. பழைய காலத்து புத்தாக இருக்கணும். அந்த மண் வந்து அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மாவா உதிர்ற தன்மையில் இருக்கணும். அப்படி இருக்கிறத தான் நம்ம போய் எடுத்துக்கிறோம். சரியா? ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்குது, அதை போய் பேத்து எடுக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் கீழே உதிர்ந்து இருக்கும் இல்லையா, அதைத்தான் போய் நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ குளவி கூடு கட்டின மண் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது பாருங்க, இது வந்து நம்ம பேத்து எடுக்கக்கூடாது. அதுவாக நமக்கு வந்து அவ்வளவுதான், இதில் வாழ்ந்து முடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அது தன்னால் கீழே விழுந்துடும். இல்லைன்னா அது ரொம்ப வருஷம் அங்கனே இருக்கிற போது நமக்கு வந்து இந்த குளவி கூடு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க, இந்த மண் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வித்தியாசமாக நல்லா வலு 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 வலுன்னு இருக்கும் இந்த மண். பாருங்க, இந்த மண் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மண்ணை நல்லா ஒரு உரல்ல போட்டு நல்லா இடித்து மிக்சியில் கூட போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி நம்ம விபூதி பூசுவோம் இல்லையா, அந்த விபூதியோட கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுக்கிட்டு நம்ம அனுதினமும் நெற்றியில விபூதியாக இட்டு கொள்ளும்போது மிகப்பெரிய புண்ணியங்கள் வந்து இந்த குளவியினுடைய மண்ணுக்கு இருக்கு. நிறைய நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதே போல் நிறைய வந்து நமக்கு பிரச்சனைகள் இருக்குமா, வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் இருக்குது, கெட்ட சக்திகள் நிறைய இருக்குது, எனக்குள்ளே வந்து குழப்பங்கள் இருக்குது, நிறைய வந்து மன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த குளவியினுடைய மண் கலந்த விபூதி நம்ம தினமும் நெத்தியில் இட்டுக்கிற போது, குழந்தைகளுக்கு இட்டுக்கொள்ளும் போது அறிவு வளருது. நம்ம இட்டுக்கொள்ளும் போது கெட்டதெல்லாம் விலகி நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இது நம்ம முன்னோர்கள் அனுபவித்து சொன்ன உண்மை, 100% நடக்கக்கூடிய உண்மை. இன்னைக்கு வந்து நம்ம கோயில் வேலை நடக்குது இல்லையா, அந்த நேரத்தில் எனக்கு வந்து இது கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருந்தது இதே போல். அது வந்து நான் எடுத்து விபூதியோட பயன்படுத்தினேன். மறுபடியும் எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம போய் பேத்து எடுக்கக்கூடாது. அதில் வாழ்ந்துட்டு இருக்குன்னா, இப்போ நம்ம வீட்டெல்லாம் வந்து வாழ்கிற வீட்டை இடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும்ல, பாவம் சேரும்ல. அதனால அந்த மாதிரி இருக்காமல் இதுவும் ஒரு உயிரினம்தான். இது வாழ்கிற வீட்டை போய் நம்ம இடிச்சிடக்கூடாது. அது வாழ்ந்து முடிச்சு அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்கும். அதுக்குள்ளே அவங்க வாழ்வு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை எடுக்கலாம். அல்லாது அதுவே கீழே விழுந்துடும். அப்போ நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம போய் பேத்து எடுத்து நமக்கு நன்மை தானே, அப்போ நம்ம பேத்துருவோம் அப்படின்னு சொல்லி இடிக்கும்போது அது வந்து பாவத்தை சேர்க்கும். அதனால இதை வந்து பொக்கிஷம் போல நல்லா இடித்து விபூதியோட கலந்து நம்ம நெற்றியில இட்டுக்கலாம். ரொம்ப விசேஷம். சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு கிடைச்சா இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவை உங்க எல்லாருக்கிட்டையும் கொடுத்ததுல. வணக்கம்.